கொத்தமல்லி ரசம் வைப்பது எப்படி? இதற்கு தேவையான பொருட்கள்: தக்காளி, தனியா, மிளகு, சீரகம், காய்ந்த மிளகாய், கொத்தமல்லி, உப்பு. ஒரு மிக்சி ஜார் எடுத்து அதில் தக்காளி, கொத்தமல்லி, மிளகு, தனியா, சோம்பு சேர்த்துக்கலாம். காய்ந்த மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட கொஞ்சம் தண்ணியை ஊற்றி மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு வாணலி எடுத்து வச்சு அது காஞ்சதுக்கப்புறம் இந்த அரைச்சதை ஊற்றிக்கலாம். இது நல்லா வந்துட்டு கொதிக்கணும். ஸோ இது நல்லா கொதிக்கும் பொழுது இது கூட நம்ம தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எவ்வளவு தண்ணி வேணுமோ அவ்வளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வந்துட்டு இதை கொதிக்க விடணும். கொதித்து வந்ததுக்கப்புறமா இதுக்கு கூட வந்துட்டு நம்ம உப்பு சேர்க்கலாம். நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா வந்துட்டு கொதிக்க விடலாம் மறுபடியும். இப்போ இதுக்கு தாளித்து ஊற்றுறதுக்காக ஒரு வாணலி எடுத்து அதில் எண்ணெய், கடுகு ஆட் பண்ணி அந்த கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா தேவையான அளவு கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்குனதுக்கப்புறம் ஆல்ரெடி நம்ம கொதிக்க வச்சுருந்த அந்த ரசசாறை எடுத்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். மறுபடியும் கொஞ்சம் கொதிக்க விட்டு எடுத்தால் இப்போ நம்மளுக்கு தேவையான கொத்தமல்லி ரசம் ரெடி. இது உடலுக்கு ரொம்பவும் நல்லது. இதை நம்ம அடிக்கடி சாப்பிட்டு வர்றதுனால நம்மளுக்கு சளி பிரச்சனை இருக்காது. Thanks for வாட்சிங்.